புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரே பெரியார் நகரில் இளைஞன் படுகொலை. புதுச்சேரி உருளையன்பேட்டை காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட பெரியார் நகரில் கங்கை முத்து மாரியம்மன் கோவில் அருகே வாலிபர் ஒருவரை 6 பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்ததாக வந்த தகவலின் அடிப்படையில் ஆய்வாளர் சத்யநாராயணன் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர் சந்திரசேகர், குற்றப்பிரிவு காவலர்கள் சக்திவேல், பிரேம் உட்பட காவலர்கள் விரைந்து சென்று பிரேதத்தை கைப்பற்றி விசாரித்ததில் பெரியார் நகரை சேர்ந்த மகேஷின் மகன் உத்ரேஷ் மணி என்பது தெரியவந்தது. மேலும் இவர் மீது 14 வழக்குகள் உள்ளதும் விசாரணையில் முன்விரோதம் காரணமாக கொலை செய்திருப்பது தெரியவந்ததை அடுத்து 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளான பாரதி, அரவிந்த், எழில், ஈஸ்வரன், சதீஷ், பாலு உட்பட 6 பேரை தீவிரமாக வலைவீசி தேடி வருகிறது உருளையன்பேட்டை போலீஸ். இதனால் உருளையன்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.